Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்கள் ப்ராப்ளம் என்னவோ அந்த ப்ராப்ளத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் எங்கள் தரப்புல இருந்து கொடுப்போம். அது தேவைப்படுறவங்களும் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ உங்ககிட்ட சுத்தமாக பேசுறதில்ல, உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க. சிலர் வந்து ரீசன் சொல்லியிருப்பாங்க, சிலர் வந்து ரீசன் சொல்ல மாட்டாங்க, உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களால் அந்த நபரை வந்து மறக்க முடியல, உங்களுக்கு வந்து ஏக்கங்கள் அதிகமாக இருக்குது. அவங்க எப்பவும் போல் என்கிட்ட அன்பாக பேசணும், எப்போவுமே எனக்கு கால் பண்ணணும், மெசேஜ் பண்ணணும், அவங்களுடைய காலுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணுறேன், மெசேஜுக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறேன். ஆனால் அந்த நபர் வந்து இப்போ என்ன ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, காரணமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இல்லை உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், இல்லை அந்த நபர் ஏதாவது சொல்லி அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு எப்போவுமே கால் செய்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடியதான் இந்த மெத்தடு. நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சன் எப்பவும் போலவே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. முழு நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல இருக்கணும். உங்களை நீங்கள் முழுமையாக நம்பணும். உங்களை எப்போ நீங்கள் முழுமையாக நம்பி என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இது எப்படி நடக்கும், நான் ரொம்ப நெகட்டிவாக இருக்கேன், என்னால் மெத்தடு ப்ராப்பராக பண்ண முடியல, மெத்தடு பண்ணாலுமே ஏன் எனக்கு வேலை செய்யலை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலையே செய்யாது. உங்கள் லைஃப்பில் நடந்த அந்த கசப்பான பாஸ்ட் எல்லாமே வந்து நீங்கள் விட்டுட்டு இதுக்கு அப்புறம் அந்த நபர் கூட எப்படி நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களை மாற்றிக்கோங்க. உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், அந்த நபர் ஏதாவது வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை எல்லாமே விட்டுட்டு உங்களை மாற்றிட்டு நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் manifestation பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க முடியும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் தூங்குற உங்கள் பெட் மேலே உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக ஒரு ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். உங்களுடைய மொட்டை மாடி இல்லை வெளியே எங்கேயாவது உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடை செய்யுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மனதை வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. ரொம்ப அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மூச்சை கவனிங்க.
மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அவங்க உங்களுக்கு அதிகமாக கால் பண்ணியிருப்பாங்க, அவங்களே வாண்டடாக வந்து உங்ககிட்ட பேசியிருப்பாங்க, டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அப்போ அது எல்லாமே வந்து நீங்கள் திரும்ப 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 உங்களுடைய மைண்டில் கொண்டு வாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அவங்கக்கிட்ட பேசியிருப்பீங்க, அவங்க எவ்வளோ சந்தோஷமாக பேசியிருப்பாங்க, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அதை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதை நீங்கள் நினைக்கிறப்பவே கண்டிப்பாக உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக நினைப்பீங்க. இப்போவும் அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் எடுத்துகிட்டு உங்களுடைய இடது மணிக்கட்டில் இந்த இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை வந்து நீங்கள் வரையணும். நீங்கள் அந்த நபரை நினச்சிக்கிட்டே சந்தோஷமான உணர்வு நிலையிலேயே நீங்கள் இந்த இன்ஃபினிட்டிவ் சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. செகண்ட் ரவுண்டில் வந்து உங்களுடைய பர்சனுடைய நேமை வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய வலது கை கட்டை விரலால் நீங்கள் எழுதின அந்த சிம்பல் மேலே வச்சுட்டு நல்லா அழுத்துங்க. அழுத்திட்டு கால் மீ இமீடியட்லி அந்த நபருடைய பேரை நீங்கள் சேர்க்கணும். பேரை சொல்லிட்டு call me immediately, call me immediately இந்த வார்த்தையை உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ உங்கள் மைண்டுக்கே போதும்னு தோணும். அப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, உங்கள் மொபைலில் நீங்கள் பார்க்குறீங்க, அப்போ அந்த நபருடைய பேர் வருது, ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, அட்டன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த மாதிரி விசுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதின அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுங்க. நீங்கள் உங்களுடைய மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி அந்த நபர் ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது, மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஆக்டிவிட்டியும் நீங்கள் செய்யவே கூடாது. அப்படியே படுத்து நீங்கள் தூங்கிடுங்க. இந்த மெத்தடை வந்து கண்டினியூவாக நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் பதினோரு நாட்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணணும். அந்த பர்சன் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளாடியே கால் பண்ணிடுவாங்க. ஏன்னா இது நிறைய பேர் வந்து சக்ஸஸை பார்த்த ஒரு மெத்தட் இது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே நிறைய பேருக்கு கால் வந்திருக்கு. உங்களுக்கு எப்போ கால் வருதோ அதுக்கப்புறமா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பதினோரு நாளும் நான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பதினோரு நாட்களும் கண்டினியூ பண்ணிக்கலாம் இந்த மெத்தடை. இப்போ உங்களுடைய ப்ராப்ளம் ரொம்ப பெருசாக இருக்குது, அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க, ரொம்ப தள்ளி போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நபர் கால் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யும் உங்களுடைய எனர்ஜி லெவல். அப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பதினோரு நாளும் நீங்கள் ஒழுங்காக செஞ்சு முடிக்கணும். எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு டே முடிச்சுட்டு எப்போ கால் வரும், எத்தனை மணிக்கு கால் வரும், இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணவே கூடாது.
யார் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரிசல்ட்டை பார்க்க முடியும். எக்ஸ்பெக்டேஷனோட நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே ஒரு எனர்ஜி வந்து எக்ஸ்பெக்டேஷனுங்கிற ஒரு இதுதான் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அது வந்து அப்படியே தான் நீளுமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வந்து அங்கே உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஆல்ரெடி உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் சரியாக பேசாமல் இருக்காங்க, எப்போவுமே அவங்க எனக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு அந்த நபரை நல்லா தெரியும், ஆனால் அந்த நபருக்கு உங்களை யாருன்னே தெரியாது. இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் இந்த மெத்தடை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறப்போ எக்காரணத்தை கொண்டும் வா தவறி கூட இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன், அதனால நீ எனக்கு இப்போ கால் பண்ணிட்ட, இந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அந்த டைம் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி தான் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. எகெயின் அவங்களுக்காக manifestation பண்ணால் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த மாதிரி ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் எனர்ஜி அவங்களால கட் பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் manifestation பண்ணிட்டு இருக்க சமயத்தில் உங்களோட மைண்டு டைவர்ட் ஆகிடுச்சுன்னா மெத்தட் வேலை செய்யாது. மற்றவங்க உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா உங்களுடைய மெத்தட் வந்து வேலை செய்யாது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் இன்னொருத்தவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி லெவல், அந்த பாசிட்டிவ் தாட் எல்லாமே வந்து ஒரு செகண்ட்லேயே வந்து ஸ்டாப் ஆயிரும், கட் ஆயிரும். எகெயின் நீங்கள் திரும்பவும் நம்ம பண்ணலான்னு உட்காந்தா கூட அங்கே உங்கள் மைண்டு வந்து வேலை செய்யாது. ஏன்னா திரும்ப வந்து அதே ஃபோக்கஸுக்கு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. இந்த தப்பை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அதனால் எப்போவுமே மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாம மாதிரி அமைதியாக இருந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக மெத்தடை பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய manifestation யாருக்காக பண்ணுறீங்களோ அந்த பர்சன் கிட்ட போகும். பிரபஞ்சம் கரெக்டான டைமில் அவங்களுடைய ஆழ் மனசில் உங்களுடைய எண்ணங்களை தூண்டிவிடும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.